அனைவருக்கும் shree ideas இன் நமஸ்காரங்கள். ஸ்ரீநிவாசன் பூமிதேவி கல்யாணம். இது உப்பிலியப்பனின் கதை. ஒப்பிலாத பெருமான் நம் உப்பிலியப்ப பெருமான், உலகினிலே பல கலையும் உயர் பொருளும் உணர்த்திடுவா நம் ஒப்பிலாத பெருமான் நம் உப்பிலியப்பன் பெருமான் என அவனியில் புகழப்படும் உப்பிலியப்ப பெருமாளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம் மார்க்கண்டேய மகரிஷியை பற்றி தெரிஞ்சுக்கணும். இவரை போல தபஸ்விகளால் தான் நம் சனாதன தர்மம் உலகில் அழியாமல் மென்மேலும் வளர்கிறது. நம் மார்க்கண்டேய மகரிஷி 7 சிரஞ்சீவிகளில் ஒருவர். அது எப்படின்னா, இவர் தாய் தந்தையர் குழந்தை இல்லாமல் தவம் இருந்தபோது சிவபெருமான் காட்சி தந்து அறிவிலும் அழகிலும் பக்தியிலும் சிறந்த குழந்தை வேண்டுமா, ஆனால் அவன் 16 வயதிலேயே இறந்து விடுவான். தீயவனாகவும் அசிங்கமாகவும் 100 வயது வரை வாழும் மகன் வேண்டுமா என கேட்கிறார். எல்லாம் பகவானின் சோதனை தான். இவர் தாய் தந்தையர் அழகிலும் பக்தியிலும் சிறந்த குழந்தையே வேண்டும் என்கிறார்கள். அவர்கள் கேட்பது போலவே அழகிய குழந்தை பிறக்கிறது. அவன் சிறந்த சிவபக்தனாக விளங்குகிறான். அவனது விதி முடியும் நாளில் சிவலிங்கத்தை வணங்கி அதை கட்டிப்பிடித்தபடி பஞ்சாட்சரத்தை கூறிக்கொண்டே இருக்கிறான். அவன் உயிரை எடுக்க வந்த காலன் பாசக்கயிற்றை அவன் கழுத்தில் போடுவதற்கு பதில் சிவலிங்கத்திலும் சேர்த்து போட்டு விடுகிறான். உடனே சிவனுக்கு கோபம் வந்தது. காலனை காலாலோ எட்டி உதைக்கிறார். காலன் அவரிடம் மன்னிப்பு கேட்பதுடன் மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 வயது என்று வரம் அளிக்கிறார். இப்படிப்பட்ட பெருமை பொருந்திய மார்க்கண்டேய மகரிஷி ஒரு நாள் துளசி தளம் எடுக்க தோட்டத்திற்கு சென்றபோது அங்கு நம்ம ஆண்டாள் நாச்சியார் போல் அழகான அழகிய சிறிய பெண் குழந்தை சிரிச்சுண்டு படுத்திருந்தார். அதுவரை யாருமே இல்லாத மகரிஷிக்கு அந்த குழந்தையை பார்த்ததும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. குழந்தையை தூக்கி மார்போடு அணைத்து அதற்கு பூமாதேவின்னு பெயர் வைக்கிறார். அப்படி பெருமைக்கு பூமாதேவியே பெயர் போனவள் என்று மார்க்கண்டேய மகரிஷியோட மகளாக அவர் ஆசிரமத்தில் வளர்ந்து வரா. அவளுக்கு 5 வயதான போது ஒரு வயதான பிராமணர் வந்து மகரிஷியின் ஆசிரமத்தில் தங்குகிறார். ரிஷியும் தங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கோ, கேட்கறதை கொடுக்கிறேன்னு சொல்றார். உடனே அந்த பிராமணன் உங்கள் பெண் பூமாதேவியை பாணிகிரகணம், அதாவது திருமணம் செய்து கொடுக்கும்படி கேட்கிறார். இதை கேட்ட ஆச்சரியம் அதிர்ச்சியும் அடைந்த முனிவர், அவள் சிறிய பெண், உப்பு போட்டு சமைக்க கூட தெரியாதவள் என கூறுகிறார். நான் உப்பில்லாமல் உண்பேன், இந்த உத்தமியை மணப்பேன் என்கிறார். வாக்கு கொடுத்த பின் மறுக்க முடியுமா முனிவர்? அப்போது அந்த வயதான பிராமணர் மறைந்து அந்த இடத்தில் ஸ்ரீமன் நாராயணன் காட்சி அளிக்கிறார். மார்க்கண்டேய மகாமுனி அன்புடன் தன் மகள் பூமாதேவியை திருமணம் செய்து கொடுக்கிறார். ஸ்ரீனிவாசனுக்கு உப்பில்லாமல் உண்பதாக சுவாமி வாக்கு கொடுத்ததால் பூமாதேவி சமேத உப்பிலியப்பன் என்ற திருப்பெயருடன் கும்பகோணத்தின் அருகில் கோயில் கொண்டு நம் அனைவருக்கும் அருள் புரிகிறார் நம் பெருமாள். இங்கு படைக்கப்படும் பிரசாதத்தில் உப்பு இடுவதில்லை, ஆனால் அமிர்தமாக இருக்கும். இவர் ஏழுமலையானுக்கு அண்ணன் ஆவார். ஆதலால் திருப்பதிக்கு வேண்டிக் கொள்ளும் பிரார்த்தனைகள் இங்கு செலுத்தலாம். அனைவரும் மார்கழியில் பெருமாளை தரிசித்து அருள் பெறலாம். ஓம் நமோ நாராயணா.